ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டி பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டூ டி பிளானோட ஃப்ளாட்டோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது அடி நீளம், இருபத்தி நாலு அடி அகலம் ஃப்ளாட்டோட டோட்டல் சைஸு. இதில் வந்து நார்த்து, சவுத்து, அதேமாரி ஈஸ்ட்டு எல்லா பக்கமும் வந்து வீடு வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. நடுவில் வந்து நம்மளுடைய ஃப்ளாட் இருக்குது. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங் தான் நம்ம வந்து என்ட்ரி ஆக முடியும். நம்ம வந்து மெயின் டோர் மெயின் டோர் வந்து என்ன ஃபேஸிங்கில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்து நார்த்து ஃபேஸிங்கில். ஏன்னா அவங்களுக்கு வந்து நார்த்து ஃபேஸிங்கில் வேணுன்றதுக்காக நம்ம வந்து நார்த்து ஃபேஸிங்கில் கொடுத்து ஒரு பேசேஜ் மாதிரி ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த ஐம்பது அடிக்கு ஐம்பது அடி நீளம், இருபத்தி நாலு அடி அகலத்தில் நம்ம வந்து நார்த்து பக்கம் அஞ்சு அடியும், அதேமாதிரி ஈஸ்ட்டு பக்கம் மூன்று அடியும், அதேமாதிரி சவுத் பக்கம் வந்து ரெண்டு அடியும், ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து ஒரு ஆறே முக்கா, அதாவது ஆறு அடி ஒன்பது இன்ச்சு நம்ம வந்து இடம் விட்டுருக்கோம். ஓகேங்களா? ஃப்ரண்ட்லேயே வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம், டாக் லெக்குடு ஸ்டேர் கேஸ். இவங்களுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மேலேயும் கட்டுற மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து அவுட்டரில் வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் வந்து அவங்க ரெண்டலுக்கு விடுறாங்க அப்படின்னா, இப்போ ரெண்டலுக்கு வாடகை இருக்கிறவங்க எல்லாமே வந்து அவுட்டரில் இருக்கிற ஸ்டேர் கேஸ் மூலமாக அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இல்லை எனக்கு ரெண்டல் ஹவுஸ்லாம் வேணாம் அப்படின்றவங்களுக்கு டூப்ளெக்ஸ் மாடல்லையும் நம்ம டிசைன் வந்து அழகாக வந்து பண்ணித்தர முடியும். இதில் வந்து என்னென்ன நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு one B H K house as per வந்து வாஸ்துபடி நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மூலையில் வாயு மூலையில் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இப்போ பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட்க்கு ஃபைவ் ஃபீட் டூ இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து சவுத் வெஸ்ட் கார்னர் குபேர மூலையில் நம்ம வந்து பெட்ரூம் கொடுத்துருக்கோம். டுவெல் ஃபீட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு டென் ஃபீட், அதாவது பத்தடி அகலமும் நீளம் வந்து பன்னெண்டுக்கு அஞ்சு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தடி நாலு இன்ச்சுக்கு பதினஞ்சு அடி ஆறு இன்ச்சு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பூஜை ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட்க்கு டூ இன்ச்சஸ்க்கு எயிட் ஃபீட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பூஜை ரூமோட டோர் வந்து சவுத் ஃபேஸ் பார்த்தா மாதிரியும், அதேமாதிரி வந்து ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஈஸ்ட் பார்த்தா மாதிரியும் நம்ம இருக்கணும். அதேமாதிரி நம்ம நின்று கும்பிட்றது வந்து வெஸ்ட் சைட் பார்த்தா மாதிரியும் இருக்கணும். அதனால் பூஜை ரூம் வந்து ஆஸ் பர் வந்து வாஸ்துபடி நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து ஈசானிய மூலையில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ஆஸ் பர் பக்கா வாஸ்து கொண்ட ஒரு பிளானு. இந்த பிளான் வந்து யாருக்குன்னா வேணும் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து two D plans, three D elevation, structural structural drawings எதுவாக இருந்தாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம், ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை. அடுத்து வந்து இதில் வந்து கிச்சன் கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட்க்கு நைன் நைன் ஃபீட் கொடுத்துருக்கோம். ஒரு தாராளமான கிச்சனும் சொல்லலாம். ஏன்னா முடிந்த அளவுக்கு எல்லாருமே வந்து கிச்சனை வந்து ரொம்ப பெருசாக கொடுத்தா அங்கே நின்று சமைக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி கிச்சன், பெட்ரூம் இது முக்கியமாக வந்து நம்ம பிளான் பண்ணும் போது முக்கியமாக கரெக்டான அளவில் கொடுத்தா எல்லாருக்குமே வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா ரெகுலராக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வேலை செஞ்சுட்ருப்போம். அதனால் இதை எல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. அதேமாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் வந்து ஃப்ரண்ட்டில் ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா பார்க்கிங்காகவும் கொடுத்துருக்கோம். ஒரு கார் பார்க்கிங் நம்ம பண்ணிக்கலாம். அதேமாதிரி டூ வீலர் பார்க்கிங்கும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.